Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பழங்குடியினரை கைவிட்ட காங்கிரஸ், பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. குஜராத்தில் ஒருநாள் பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி பழங்குடியினர் சமூகத்தின் தெய்வமான பண்டோரி மாதா கோயிலில் வழிபாடு செய்தார். தொடர்ந்து பழங்குடியினர் தலைவர் பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு குஜராத்தின் நர்மதா மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ரூபாய் 9700 கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய மோடி, நமது நாட்டின் சுதந்திர போராட்டத்திற்கு பழங்குடியினர் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளனர். 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் பழங்குடியினர் நலனுக்காக எதுவும் செய்யவில்லை. பழங்குடியினரை காங்கிரஸ் கைவிட்டதுடன் அவர்களின் பங்களிப்புகளையும் அங்கீகரிக்க தவறிவிட்டது. பழங்குடி சமூகத்தின் வேர்கள் கடவுளான ராமர் வரை நீண்டுள்ளன. இருப்பினும் இந்தியாவின் முன்னேற்றத்தில் அவர்களின் பங்களிப்பை முந்தைய அரசாங்கங்கள் ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. எங்கள் அரசு பின்தங்கியவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் தொலைநோக்கு பார்வையில் செயல்படுகிறது. பழங்குடியினர் நலனே பாஜகவுக்கு முதன்மையான முன்னுரிமையாக இருந்து வருகிறது. இன்றைய இந்தியாவின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர். ஆதிவாசி ஓவியர் பரேஷ் ராத்வா பத்மஸ்ரீ விருது பெற்றுள்ளார். பழங்குடி பகுதிகளில் விளையாட்டு உள்கட்டமைப்பை மேம்படுத்த எங்கள் அரசு பாடுபடுகிறது. உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் அணியில் ஒரு பழங்குடி வீராங்கனை இருந்தார் என்றார்.
SIR பணிகளில் முறைகேடு, அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிப்பு. தமிழகத்தில் கடைசியாக வாக்காளர் தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட 2002, 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் இப்போது தீவிர திருத்தப் பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பணிக்காக தேர்தல் ஆணையத்தால் பிரத்யேக கணக்கீட்டு படிவம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனை வாக்குச்சாவடி அலுவலர்கள் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் வீடு வீடாக சென்று வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் SIR பணிகளில் நடக்கும் முறைகேடுகளை கண்டித்து சென்னையில் வரும் 17ஆம் தேதி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கட்சியின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதில் SIR பணிகளை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை திமுக மேற்கொண்டு வருகிறது என்றும், ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி SIR பணிகளில் திமுகவினர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுகின்றனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றஞ்சாட்டியுள்ளார்.
10 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட். 2 நாளுக்கு மழை வெளுக்கப் போகுது. எத்தனை ஊருக்கு மஞ்சள் அலர்ட்? தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த மாதம் 16ஆம் தேதி துவங்கிய ஓரிரு நாட்களில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இதனால் தமிழகத்தில் பருவமழை தீவிரமாகும் என்று எதிர்பார்த்த நிலையில் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து ஆந்திரா நோக்கி சென்றது. அதன் பிறகு உருவான மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மியான்மர் நோக்கி சென்றது. இன்னொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதால் தமிழகத்தில் பருவமழை வேகம் பிடிக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறி வந்த நிலையில் இன்று இலங்கையையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் மிக மெதுவாக நகரக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது.
அதன் காரணமாக இன்று மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட்டும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், விழுப்புரம் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. வரும் 17ஆம் தேதி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 6 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட்டும், திருவள்ளூர், சென்னை, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 9 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. வரும் 18ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய 8 மாவட்டங்களுக்கும், 19ஆம் தேதி நீலகிரி, கோவை ஆகிய 2 மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிடாமலே 10வது முறை சிஎம் ஆகும் நிதிஷ், பீகார் மக்களின் நம்பிக்கை நாயகன். பீகார் சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சியமைக்க உள்ளது. என்டிஏவில் இடம்பெற்றுள்ள ஐக்கிய ஜனதாதளம் கட்சித் தலைவர் நிதிஷ்குமார் 10வது முறையாக பீகார் முதல்வராக பதவியேற்க உள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. 18 ஆண்டுக்கும் மேலாக பல்வேறு காலகட்டங்களில் நிதிஷ்குமார் பீகார் முதல்வராக இருந்துள்ளார். ஆனால் ஒருமுறை கூட அவர் சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு ஜெயித்து அந்த பதவிக்கு வந்ததில்லை. பீகாரில் சட்டமேலவை உள்ளது. MLC எனப்படும் சட்ட மேலவை உறுப்பினர் ஆவதன் மூலமே அவர் முதல்வராகி வந்துள்ளார். 2000ஆம் ஆண்டில்தான் அவர் முதல் முறையாக பீகார் முதல்வரானார். அப்போது அவர் லோக்சபா எம்பியாக இருந்தார். பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் 7 நாளில் அவரது அமைச்சரவை கலைந்தது. அதன் பிறகு 2005 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவுடன் அவர் இரண்டாவது முறையாக முதல்வரானார். அந்த தேர்தலில் நிதிஷ் போட்டியிடவில்லை. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சட்டமேலவை உறுப்பினராகி முதல்வராக பதவியேற்றார். அதன் பிறகு மேலும் 7 முறை அவர் முதல்வராக இருந்துள்ளார். சட்டமேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் மூலமாகவே அந்த பதவியில் நீடித்து வருகிறார். நிதிஷ்குமார் சட்டசபை தேர்தலில் போட்டியிடாதவரும் இல்லை. அரசியலுக்கு வந்த ஆரம்ப காலத்தில் 1977 மற்றும் 1980 சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். ஆனால் 2 முறையும் நிதிஷ்குமார் தோல்வியடைந்தார். 1985 மட்டும் ஒரு முறை வெற்றி பெற்று MLA ஆனார். அதன் பிறகு அவர் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு 6 முறை எம்பியாகி தேசிய அரசியலுக்கு சென்றுவிட்டார். பல்வேறு காலகட்டங்களில் மத்திய அமைச்சராக பதவி வகித்து பல்வேறு துறைகளை கவனித்துள்ளார். VP Singh பிரதமராக இருந்தபோது 1990இல் 6.5 மாதங்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது 1998இல் இரண்டாவது முறையாக மத்திய அமைச்சரானார். 2000ஆம் ஆண்டில் பீகார் முதல்வரான பிறகுதான் மீண்டும் மாநில அரசியலுக்கு திரும்பினார். 7 நாளில் முதல்வர் பதவி பறிபோனதும் வாஜ்பாய் தலைமையிலான அரசில் மறுபடியும் மத்திய அமைச்சரானார். 2001 முதல் 2004 வரை ரயில்வே அமைச்சராக பதவி வகித்தார். 2005இல் மீண்டும் பீகார் முதல்வரானார். நடந்து முடிந்த பீகார் சட்டசபை தேர்தலிலும் அவர் போட்டியிடவில்லை. 9 முறை தேர்தலில் போட்டியிடாமலே முதல்வரான நிதிஷ்குமார் இந்த முறையும் அதே வழியில் 10வது முறையாக முதல்வர் நாற்காலியில் அமர இருக்கிறார். ஆனாலும் பீகார் மக்களின் நம்பிக்கைக்கு உரிய தலைவர் என்பதை இந்த தேர்தலிலும் அவர் நிரூபித்து காட்டியுள்ளார்.
20 ஆண்டுகளில் 95 தேர்தல் தோல்வி, அதிர வைக்கும் ராகுல் விளையாட்டு.
Modi, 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 Narendra Modi, Narendra Modi.
Bihar சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று அசுர பலத்துடன் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பெரும்பான்மைக்கு 122 தொகுதிகள் தேவை என்ற நிலையில் மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் பாஜக கூட்டணி 202இல் அபார வெற்றி பெற்றுள்ளது. பாஜக 89, ஐக்கிய ஜனதா தளம் 85 தொகுதிகளை கைப்பற்றியுள்ளன. 143 தொகுதிகளில் போட்டியிட்ட ராஷ்டிரிய ஜனதா தளம் 25, 61இல் களமிறங்கிய காங்கிரஸ் 6 தொகுதிகளையும் வென்றுள்ளன. மூன்றில் ஒரு பங்கு தொகுதிகளை இந்த கூட்டணி கைப்பற்றவில்லை. இதனால் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காது. கடந்த 2020 சட்டசபை தேர்தலில் 75 தொகுதிகளை வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவான ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த தேர்தலில் அவற்றில் பாதியை கூட வெல்லவில்லை. இதன் பின்னணியில் பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் காங்கிரஸ் தலைவர் ராகுலின் செயல்பாடு கடும் விமர்சனத்துக்கு ஆளானது. பீகார் சட்டசபை தேர்தலுக்கான தேதியை அக்டோபர் 6இல் தேர்தல் கமிஷன் அறிவித்தது. தேர்தல் கமிஷன் உதவியுடன் ஓட்டுகளை பாஜக திருடுவதாக குற்றம் சாட்டிய ராகுல் அதை கண்டித்து பீகார் முழுதும் ஆகஸ்ட் செப்டம்பர் வரை பேரணி நடத்தினார். அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன் இந்த பேரணி நடந்தது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் பீகார் பக்கமே ராகுல் தலை காட்டவில்லை. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நட்டா என பாஜக நட்சத்திர பட்டாளமே பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் முழு வீச்சில் ஈடுபட்டது. ஆனால் ராகுலோ வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் சென்றார். அவரை நம்பி கூட்டணி வைத்த லாலு மகன் தேஜஸ்வி தனி ஆளாக பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். செல்லும் இடங்களெல்லாம் ராகுல் எங்கே என்றே பலரும் அவரிடம் கேள்வி எழுப்பினர். சொந்த கூட்டணியின் தேர்தல் அறிக்கை நிகழ்வில் கூட ராகுல் பங்கேற்கவில்லை. அந்த அளவுக்கு அவர் தேர்தல் அரசியலில் தீவிரம் காட்டினார்.
கடைசியாக செப்டம்பர் 1 பேரணி முடித்த ராகுல் 56 நாட்களுக்கு பின் பெயரளவுக்கென்று அக்டோபர் இறுதியில் பீகாரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போதும் ஓட்டு திருட்டு என்ற அரைத்த மாவையே அரைத்தார். இதன் விளைவு பீகார் தேர்தல் முடிவுகளில் இண்டி கூட்டணி அதல பாதாளத்துக்கு சென்றுள்ளது. தனித்து போட்டியிட்டிருந்திருந்தால் கூட கடந்த முறை போல் தேஜஸ்வி வெற்றி பெற்றிருக்கலாம் என அவரது கட்சியினர் புலம்பினர். இதனை சுட்டிக்காட்டிய பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா ராகுல் தோல்விகளை வரைபடமாகவே வெளியிட்டுள்ளார். கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை கடந்த 20 ஆண்டுகளில் ராகுல் காந்தியின் வழிகாட்டுதலில் காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்களில் ஆட்சியை இழந்துள்ளது. இதற்கு ராகுலுக்கு விருதே கொடுக்கலாம் என அவர் விமர்சித்துள்ளார். அமித் மால்வியா வெளியிட்ட வரைபடத்தில் குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், வடகிழக்கு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், பீகார், டெல்லி, ஹரியானா, ஒடிசா, ஆந்திரா என மொத்தம் 95 தேர்தல்களில் ராகுல் வந்த பிறகு காங்கிரஸ் தோல்விகளை சந்தித்துள்ளது குறிப்பிடப்பட்டுள்ளது. 2004இல் அமேதி தொகுதி மூலம் பார்லிமென்டில் ராகுல் நுழைந்தார். அவர் கட்சி பணிகளில் தீவிரமாக ஈடுபடத் தொடங்கியதிலிருந்து குறிப்பாக 2014க்கு பிறகு தேசிய அளவில் காங்கிரஸ் பின்னடைவை சந்தித்து வருகிறது.
முன்னாள் மத்திய அமைச்சர் பாஜகவில் இருந்து சஸ்பெண்ட். பீகார் தேர்தலுக்கு பின் களையெடுக்கும் பாஜக. பீகார் சட்டசபை தேர்தலில் NDA கூட்டணி 202 தொகுதிகளை கைப்பற்றியது. இதில் பாஜக மட்டும் 89 இடங்களில் வென்று பலம் வாய்ந்த கட்சியாக உருவெடுத்தது. வெற்றி பெற்ற கையோடு கட்சிக்கு எதிராக செயல்படும் தலைவர்களை களையெடுக்கும் பணியில் பாஜக இறங்கியது. இதில் பீகாரைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் RK Singh கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக பாஜகவில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அவருடன் சேர்த்து MLC Ashok Kumar Agarwal மற்றும் கதிகார் மேயர் உஷா அகர்வால் ஆகியோரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதால் ஒழுக்கக்கேடாக கருதி ஏன் கட்சியில் இருந்து நீக்கக்கூடாது என்பதற்கு ஒரு வாரத்திற்குள் விளக்கமளிக்க வேண்டும் என மூவருக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. கட்சிக்கு விரோதமாக நடப்பதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் மத்திய அமைச்சர் RK Singh கட்சி நடவடிக்கை எடுத்த உடனேயே பாஜகவில் இருந்து விலகினார். பீகாரில் பாஜகவை மட்டுமின்றி கூட்டணி ஆட்சியையும் RK Singh அடிக்கடி விமர்சித்து வந்தார். மிகப்பெரிய சூரிய மின் திட்டத்தை அதானி நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததில் 62,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். குற்ற பின்னணியுள்ள வேட்பாளர்களை மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்று சொந்த மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு எதிராகவே கருத்து சொல்லி வந்தார். துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி, மாநில பாஜக தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால் உள்ளிட்டோர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர்களுக்கு எதிராக செயல்பட்டதால் அவர் மீது பாஜக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தது. பீகார் கேடரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரியான RK Singh முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் உள்துறை செயலாளராக இருந்தார். ஓய்வுக்கு பின் 2013 பாஜகவில் சேர்ந்தார். 2014, 2019 லோக்சபா தேர்தல்களில் அர்ரா தொகுதியில் வென்று 2 முறை எம்பியானார். மோடி அமைச்சரவையில் மின்சார அமைச்சராக இருந்தார். கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார்.
எல்லா பழியையும் ஏற்கிறேன். அரசியல் குடும்பத்துக்கு லாலு மகள் குட் பை. பீகார் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேஜ கூட்டணி மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 202 இடங்களை கைப்பற்றி அபார வெற்றி பெற்றது. ஆர்ஜேடி தலைவர் லாலு பிரசாத் யாதவ் மகன் தேஜஸ்வி யாதவ் தோல்வியை தழுவினார். அரசியல் வாழ்க்கையில் வெற்றி தோல்வி தவிர்க்க முடியாதது என அவர் கூறியிருந்தார். இந்த சூழலில் லாலு பிரசாத் மகள் ரோஹிணி ஆச்சாரியா தான் அரசியலிலிருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த முடிவுக்கு காரணம் தேர்தல் தோல்வி மற்றும் குடும்ப பிரச்சனைகள் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக ரோஹிணி ஆச்சாரியா வெளியிட்ட பதிவில், நான் அரசியலை விட்டு விலகுகிறேன். என் குடும்பத்தை விட்டும் விலகி இருக்கப் போகிறேன். சஞ்சய் யாதவும் ரமேஷும் என்னிடம் இதை செய்ய சொன்னார்கள். எல்லா பழிகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் ரோஹிணி கூறியுள்ளார். பீகார் முன்னாள் முதல்வர் லாலுவுக்கு மொத்தம் 9 வாரிசுகள். அவர்களில் 7 பேர் மகள்கள், 2 மகன்கள். இரண்டாவது மகள்தான் ரோஹிணி ஆச்சாரியா. இவர் ஒரு மருத்துவர். 2022 லாலுவுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தது. அப்போது தந்தைக்காக ரோஹிணி ஆச்சாரியா சிறுநீரகத்தை தானமாக வழங்கினார். லாலுவின் மகன்கள் தேஜஸ்வி யாதவ், தேஜ் பிரதாப் யாதவ் இருவரும் அரசியலில் உள்ளனர். ஏற்கனவே தேஜ் பிரதாப் யாதவும் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்து சென்றார். அடுத்ததாக அரசியலில் குதித்த ரோஹிணியும் இப்போது குட்பை சொல்லியுள்ளார்.